ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். வியாழக்கிழமை தோறும் சாயப்பாவிற்கு சிறப்பு அபிஷேகம், பூஜை, ஆராதனை செய்து சிறப்பான அன்னதானம் வழங்குகின்றோம். எல்லோருடைய வேண்டுதலும் நிறைவேற பிரார்த்தனை செய்து அன்னதானம் வழங்குகின்றோம். அன்னதானத்திற்கு உதவி செய்யும் சாய் குழந்தைகள் நீங்கள் அனைவரும் உதவலாம். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் கண்மணியே, ஏன் கலங்கி நிற்கிறாய்? என்று நீ உன்னுடைய தவறை உணர்ந்து விட்டாயோ? அன்றே நீ சாயின் பிள்ளை. என் பிள்ளையே, நடந்ததை நினைத்து வருந்தாதே. உன்னை உண்மையாக நேசித்த உறவை அன்று நீ உதாசீனம் செய்தாய். ஆனால் இன்றும் உன்னுடைய உண்மையான அன்புக்காக அந்த உறவு காத்து கொண்டிருக்கிறது. என் செல்வமே, காலதாமதம் செய்யாதே. உன் அப்பா உனக்காக இருக்கிறேன். உன் வாழ்வில் நீ பட்ட துன்பங்கள் ஏராளம் இருந்தும் உன் ஆழ்மனதில் நீ நன்மைக்காகவே அனைத்தையும் செய்வதாக எண்ணிக்கொண்டிருந்தாய். பிறரின் சந்தோஷத்தை பார்த்தனே உனக்குள் இருந்த இன்பத்தையும் சந்தோஷத்தையும் மறந்துவிட்டாய். என் செல்வமே, கலக்கமடையாதே. உன் வாழ்க்கை உன் சாயப்பாவாகிய என் கையில். என்னை நம்பி வந்த உன்னை ஒரு நாளும் நான் கைவிட மாட்டேன். நீ மகிழ்ச்சியாக சந்தோஷமாக நிச்சயம் இருப்பாய். உன்னை வாழ வைப்பது உன் சாயப்பா என்னுடைய கடமை. கலங்காதே, தேடி வரும் உறவை கைவிட்டு விடாதே. நிச்சயம் நீயும் அந்த உறவும் சேர்ந்து நிம்மதியாக வாழ்வீர்கள். என்றும் என் துணை உனக்கு நிறைந்திருக்கும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கை வளமாக இருக்கும். இது உன் சாயின் சத்திய வாக்கு. என் செல்வமே, எதை நினைத்தும் கலங்காதே. சரியான நேரத்தில் தகுந்த முடிவை நீ எடுக்கும் நேரம் இது. கலங்காமல் கண்ணீர் வடிக்காமல் உன் அப்பா சொல்வதைப் போல் உன் வாழ்வில் சரியான முடிவை எடு. நிச்சயம் அனைத்திலும் வெற்றி கிட்டும். நீ நிம்மதியாக மகிழ்ச்சியாக சீரும் சிறப்புமாக வாழ்வாய். ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.